வணக்கம். இன்றைக்கி ஒரு தக்காளி சாம்பார் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, மினி இட்லி, தட்டு இட்லி எல்லாத்துக்கும் அருமையான ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய சுவையான சாம்பார். வாங்க, இதுக்கு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 2 இஞ்சி துண்டு ஒன்று போட்டிருக்கேன். தக்காளி 4-5 தக்காளி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். 5 தக்காளி கட் பண்ணி போட்டு மிக்சர் ஜாரில் போட்டுக்குங்க. கொஞ்சம் சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து துருவிய தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதே மாதிரி தக்காளி மாதிரியே அதே அளவு வெங்காயம் பொடி பொடியாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். லைட்டாக கீரி போட்டிருக்கேன், இல்லைன்னா வெடிக்கும் எண்ணெயில் போட்ட உடனே. இப்போ கண்ணாடி பதம் வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி அந்த எண்ணெயிலேயே நம்ம பச்சையாகவே நம்ம அரைச்சிருக்கோம். நல்லா வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரையும், இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஆரஞ்சு மாதிரி இருக்குது, கொஞ்சம் சிகப்பு மாதிரி வரும். நல்லா கலர் மாறின பிறகு நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கலர் கிளறி விடலாம். இப்போ நம்ம மிக்சர் கழுவுன ஜார் தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ பிறகு இன்னும் கொஞ்சம் தண்ணி, நமக்கு தேவையான கிரேவி சாம்பார் தேவையாக எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி ஊற்றி உப்புலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு காரம் வேணும்னா பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வந்து லேசாக ஒரு கொதி வந்த பிறகு இப்போ மல்லித்தழையை போட்டுக்கலாம். மல்லித்தழை போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போ குக்கர் மூடியை நம்ம போட்டு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் 2 விசில் ஆயிடுச்சு பாருங்கள். ஜம்முன்னு சாம்பார், இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாம்பார், தக்காளி குழம்பு எப்படி வேணாலும் சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நான் தட்டு இட்லி தான் ஊற்றினேன். தட்டு இட்லி ஸ்டாண்டெல்லாம் இல்லை, சாதாரண ஒரு தட்டில் ஊற்றி தட்டு இட்லி எடுத்துட்டேன். இந்த தட்டு இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோம். அருமையான ரொம்ப ரொம்ப ருசியான சாம்பாராக இருந்துச்சு. எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.